ஸ்ரீலங்கா ராணுவத்திடமே இல்லாத அதிநவீன இயந்திர துப்பாக்கிகள் பிள்ளையான் அலுவலகத்திலிருந்து மீட்பு. பிள்ளையானுக்கும் அதற்கும் தொடர்பில்லை என கூறி சரணடையச் சென்றவருக்கு வந்த நிலை. விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள். அனுரவின் கட்சி அலுவலகத்தை தீயிட்டு கொளுத்திய விசமிகள். பிரதமர் கருணியின் விஜயத்தின் போது தமிழர் பகுதியொன்றில் நடந்த பரபரப்பு சம்பவம். வழிமறித்த போலீசாரை மோதி கொலை செய்ய முயன்ற கள்ளமணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் துரத்திச் சென்ற துப்பாக்கி தாக்குதல் செய்த போலீசார். தமிழர் பகுதியில் இறுதியில் நேர்ந்த பரிதாபம். போலீஸ் பாதுகாப்புடன் பந்தா காட்டிய ஆசிரியை ராணுவ போலீஸ் அணிவகுப்புகளை பெருமைக்கு பயன்படுத்தி ஏமாற்றியதால் வந்த விபரம். ஆரம்பமான விசாரணை. வவுனியாவில் பிரதமர் ஹரணி அமரசூரிய மக்கள் ஆதரவு தொடர்பில் வெளியான தகவல்கள். வீடு வீடாக இறங்கி வாக்கு. பரிதாப நிலையில் டக்ளஸ் தேவானந்தா. இறுதியில் இப்படியும் நிலையா? இணையதளங்களில் வைரலாகும் சம்பவம். யாழில் பெருமளவான போதைப் பொருளுடன் இளைஞர் கைது. விசாரணைகளில் வெளியான பல உண்மைகள். கண்டி தலதா மாளிகைக்குள் தொலைபேசி கொண்டு சென்ற நபரால் நேர்ந்த களங்கம். வழிபாட்டு புகைப்படம் குறித்து சிஐடி விசாரணை. விடுதலை புலிகளை தோற்கடிக்க உதவியது பிள்ளையான் தான், ஒப்புக்கொண்டார் நாமல் ராஜபக்ஷ. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் மனம் திறந்தார் அர்ஜுனா எம்பி. தலைவர் பிரபாகரன் இணைத்த கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும், விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. பிள்ளையானின் அலுவலகத்தில் இருந்து இரண்டு நவீன இயந்திர துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு காவல்துறை வட்டாரங்களில் இருந்து செய்திகள் வெளியாகியுள்ளன. அண்மையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள பிள்ளையானின் அலுவலகத்தில் வைத்து பிள்ளையானை கைது செய்த போது அந்த அலுவலகத்தில் இரண்டு Colt M K eighteen M two zero three என்ற இரு நவீன இயந்திர துப்பாக்கிகள் இருந்தது கண்டு அவர்கள் அதிர்ச்சி அடைந்ததாக கூறப்படுகின்றது. மேற்குறித்த அதிநவீன இயந்திர துப்பாக்கிகள் இலங்கையில் விசேட அதிரடிப்படையில் கூட ஒரு சில வீரர்களுக்கு மாத்திரமே வழங்கப்படுகின்ற துப்பாக்கிகளாகும். விலை உயர்ந்த அமெரிக்க தயாரிப்பான எம் பதினாறு நவீன இயந்திர துப்பாக்கியில் எம் இருநூற்றி மூன்று கிரேன் ஏவிகள் பொருத்தப்பட்டிருக்கும் சக்தி வாய்ந்த துப்பாக்கிகளாகும். அரச படையினர் கூட சாதாரணமாய் பாவிக்காத இந்த வகை துப்பாக்கிகள் மட்டக்களப்பில் உள்ள ஒரு அரசியல் கட்சி அலுவலகத்தில் இருப்பது கண்டு குற்றப்புலனாய்வு பிரிவினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். குற்றப்புலனாய்வு பிரிவினர் துப்பாக்கிகள் பற்றி விசாரித்த போது அந்த துப்பாக்கிகள் அங்கிருப்பது பிள்ளையானுக்கு தெரியாதென்றும் தானே அவற்றை மறைத்து வைத்ததாகவும் பிள்ளையானோடு நின்ற ஒருவர் கூறி பழியை ஏற்க முன்வந்திருக்கிறார். தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அந்த துப்பாக்கிகள் முன்னைய அரசாங்கத்தின் காலகட்டத்தில் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இரண்டு துப்பாக்கிகளும் மட்டக்களப்பு காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான பல கேள்விகள் தற்போது எழுப்பப்பட்டு வருகின்றது. முன்னைய அரசாங்கம் பிள்ளையானுக்கு எதிராக யுத்த காலங்களில் பாவிக்கப்படுகின்ற நவீன இயந்திர துப்பாக்கிகளை வழங்கியிருந்தது. ஸ்ரீலங்கா காவல்துறையின் பாதுகாப்புக்கு மேலதிகமாக எதற்காக நவீன துப்பாக்கிகள் பிரத்யேகமாக அவருக்கு வழங்கப்பட்டது? படுகொலைகள், ஆள்கடத்தல்கள், ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் போன்ற சதி நடவடிக்கைகள் பற்றிய சமூக விரோத குற்றச்சாட்டுகள் பிள்ளையான் மீதும் பிள்ளையான் குழுக்கள் மீதும் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் எதற்காக துப்பாக்கிகள் அவருக்கு பிரத்யேகமாக வழங்கப்பட்டன? யாரை சுடுவதற்காக வழங்கப்பட்டன? அண்மையில் கொழும்பில் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கும் இந்த துப்பாக்கிகளுக்கும் தொடர்பு உள்ளதா? பிள்ளையான் அலுவலகத்துக்கும் பாதாள உலக கும்பல் என்று கூறப்படுகின்ற தரப்புக்கும் இடையில் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்ட விடயத்தை குற்றப்புலனாய்வு பிரிவு எதற்காக இதுவரை பகிரங்கப்படுத்தவில்லை? பிள்ளையானை சந்தித்த ரணில் ஓடித் திரிவதற்கும் இந்த துப்பாக்கி விடயத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா என பல கேள்விகள் ஊடக பரப்புகளில் வெளியிடப்பட்டு வருகின்ற போதிலும் இது தொடர்பான எந்த பதில்களும் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி முரசுமோட்டை வட்டாரத்துக்குரிய தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார அலுவலகம் இன்று அதிகாலை தீயிட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரைச்சி பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தியின் முரசுமோட்டை வட்டாரத்தின் தேர்தல் அலுவலகம் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் திறந்து வைக்கப்பட்டது. கிளிநொச்சி மாவட்ட போலீசாரின் குற்றத்தடயவியல் பிரிவினர் தீவைப்பு தொடர்பான ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் அடம்பன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பள்ளமடு பகுதியில் சட்டவிரோதமாக மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனம் போலீசார் மீது மோத முற்பட்ட போது போலீசாரால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் டிப்பரை வீதி சோதனை கடமையில் இருந்த போலீசார் இடைமறித்த போது சமிக்சை கட்டமைப்பை மீறி போலீசார் மீது வாகனத்தால் மோதிச் செல்ல முற்பட்ட போது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை தொடர்ந்து குறித்த டிப்பர் வாகனம் நிறுத்தப்பட்டுள்ளது. அதனையடுத்து டிப்பர் வாகனத்தின் சாரதி மற்றும் உதவியாளர் அடம்பன் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் அடம்பன் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டதோடு டிப்பர் வாகனம் மற்றும் அதனுள் இருந்த சட்டவிரோத மணல் என்பவை அடம்பன் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. மேலதிக விசாரணைகளை அடம்பன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தனியார் நிகழ்வுக்காக போலீஸ் வாகனங்களை தவறாக பயன்படுத்திய ஐந்தாம் வகுப்பு புலமைப்பரிசில் பயிற்சி ஆசிரியர் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இது தொடர்பில் போலீஸ் செய்தி தொடர்பாளர் எஸ் எஸ் பி புத்திக்க மனதுங்க தெரிவிக்கையில் தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வுக்காய் வாகனங்களை ஆசிரியை கோரியதாக கூறினார். இந்த நிகழ்வில் எண்ணாயிரம் மாணவர்கள் மற்றும் முப்பத்தி மூவாயிரம் பெற்றோர்கள் கலந்து கொள்வார்கள் என்றும் இதன் காரணமாக பாதுகாப்பு நடவடிக்கைகள் தேவை என்றும் அவர் கூறினார். இந்நிகழ்வில் குழந்தைகள் சம்பந்தப்பட்டிருந்தாலும் பின்னணி சரிபார்ப்பு தெளிவாக இருந்தாலும் கோரிக்கையை நாங்கள் அங்கீகரித்தோம். இருபது போலீசார் சில போலீஸ் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் ஒரு போலீஸ் காரை இரண்டு லட்சம் அளவான கட்டணத்துக்கு வழங்கினோம். கட்டணம் முழுமையாக செலுத்தப்பட்ட பின்னர் நாங்கள் சேவையை வழங்கினோம். ஆனால் டியூசன் ஆசிரியை வாகனங்கள் கோரப்பட்ட நோக்கத்திற்காக பயன்படுத்துவதற்கு பதிலாக தனது நற்பெயரை உயர்த்திக் கொள்ள பயன்படுத்தியதாக எஸ் எஸ் பி தெரிவித்தார். இந்நிலையில் போலீஸ் வாகனங்களை தவறாக பயன்படுத்தியமைக்காக அவர் மீது போலீஸ் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக வவுனியா மாவட்டத்தில் நேற்று நடைபெற்ற பல பொதுக்கூட்டங்களில் பங்கேற்றார். தேசிய மக்கள் சக்தியின் கீழ் வவுனியா மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு போட்டியிடும் வேட்பாளர்களின் வெற்றியை உறுதி செய்யும் வகையில் பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை வேட்பாளர்களுக்கு ஆதரவு வேண்டி வவுனியா ஈரப்பெரியகுளம் பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் கலந்து கொண்டார். கூட்டத்தில் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான ம ஜெகதீஸ்வரன், சே திலகநாதன், வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை வேட்பாளர்கள், பொதுமக்கள் ஆதரவாளர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணத்தில் வீடு வீடாக சென்று வாக்கு கேட்கும் பரிதாப நிலைக்கு முப்பது வருட அரசியல் தலைவர் என அழைக்கப்பட்ட முன்னாள் டக்ளஸ் தேவானந்தா தள்ளப்பட்டுள்ளார். அரியாலை காந்தி சனசமூக நிலைய பகுதியில் யாழ் மாநகர சபைக்கான வேட்பாளர் டினோஜ் குமாரால் ஏற்பாடு செய்யப்பட்ட பிரச்சார கூட்டத்தில் டக்ளஸ் தேவானந்தா கலந்து கொண்ட போது வீடு வீடாக இறங்கி வாக்கு கேட்ட பரிதாபம் நடந்தேறியுள்ளது. அதேவேளை நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் பல தமிழ் அரசியல் தலைவர்களை அரசியல் அரங்கில் காணாமல் ஆக்கிவிட்டதென்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இன்றைய தினம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நுணாவில் பகுதியில் பெருமளவான போதை மாத்திரைகளோடு இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அவரிடமிருந்து ஆயிரத்தி பத்து போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டன. சாவகச்சேரி போலீஸ் நிலைய உப போலீஸ் பரிசோதகர் திரு மயூரன் தலைமையிலான போதைப்பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சந்தேக நபர் தற்போது சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். விசாரணையின் பின்னர் அவரை சாவகச்சேரி நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கண்டி ஸ்ரீ தலதா வழிபாட்டு நிகழ்வில் பங்கேற்ற ஒருவரால் எடுக்கப்பட்டதாக கூறப்படும் புகைப்படம் தொடர்பில் போலீஸ் ஊடகப் பிரிவு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. புகைப்படத்தை எடுத்தவர் யார் அல்லது இது திருத்தி வடிவமைக்கப்பட்ட புகைப்படமா என்பதை கண்டறிய தற்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீ தலதா மாளிகையில் நடைபெற்று வரும் வழிபாட்டு நிகழ்வில் பங்கேற்பவர்களுக்கு தங்களின் கையடக்க தொலைபேசிகளை செயற்பாட்டில் வைத்திருக்கவோ அல்லது புகைப்படம் எடுக்கவோ எந்த அனுமதியும் வழங்கப்படவில்லை என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விடயம் தொடர்பில் பதில் போலீஸ் மாதிபரின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை தொடங்கியுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து வெளியேறி ஜனநாயக வழிக்கு வந்து அந்த அமைப்பை தோற்கடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். அனுராதபுரம் பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், புலிகள் அமைப்பை தோற்கடிப்பதற்கு ராணுவத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கியதாலேயே புலம் பெயர்ந்தவர்களின் தேவைக்கேற்ப கருணா அம்மானுக்கு எதிராக பிரிட்டனில் தடை விதிக்கப்பட்டது. அதேபோல வேறு நபர்களின் தேவைக்கேற்ப பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார் என்பதும் தெளிவாகிறது. பிள்ளையான் தவறிழைத்திருந்தால் தண்டனை வழங்கலாம். ஆனால் புலம்பெயர்ந்தவர்களை திருப்திப்படுத்துவதற்காக செய்யாத தவறுக்காய் அவரை தண்டிக்க முற்பட்டால் அதற்கு எதிராக நாம் போராடுவோம். பிள்ளையான் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் காவல்துறையினர் ஒரு காரணத்தையும் பொது பாதுகாப்பு அமைச்சர் வேறொரு காரணத்தையும் கூறுகிறார். பிள்ளையான் செய்த சேவை தொடர்பில் கம்மன் பிளவுக்கு தெரியும். கம்மன் பில எமது அணியில் இருந்தவர். எனவே அவருக்காக கம்மன் பில முன்னிலையானது சரியான முடிவே. இவ்வாறு அவர் தெரிவித்தார். அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நியாயம் கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாக காணப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். திருகோணமலையில் வைத்து நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மக்களை ஏமாற்றுகிற வேலையாக போகிறது. ஆனால் உண்மையான சூத்திரதாரிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அசாத் மௌலானா கொடுத்திருக்கின்ற யூஎன்னுக்கு கொடுத்திருக்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ், அந்த அபிடவிட் வைத்துக் கொண்டாவது சில பேரை அரெஸ்ட் பண்ணலாம். ஆனால் யாரையுமே அரெஸ்ட் பண்ணாமல் மறுபடியும் அதான் ரஞ்சன் ராமநாயக் ஒரு தடவை சொல்லியிருப்பார் தெளிவாக, ஏ ஒக்கமட்டிக்க யாழுவ மல்லி என்று. அவர்கள் பாராளுமன்றத்தில் எப்படி கதைக்கிறார் என்பதை நான் கண்ணால பார்த்தவன். ஆகவே எனக்கு அந்த பெரிய நம்பிக்கை இல்லை. ஆனால் அது உண்மையான விடயம் கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
தலைவர் பிரபாகரன் இணைத்த தமிழ் தேசிய கட்சிகள் கூட்டாக இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக சங்கு சின்னத்தில் போட்டியிடுகின்ற நிலையில் தமிழ் மக்கள் தமது ஆதரவை வழங்க வேண்டும் என ஐக்கிய தமிழர் ஒன்றியத்தின் தலைவர் என் பி ஸ்ரீதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இன்று யாழில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
தமிழ் தேசிய தலைவராலே ஆரம்பிக்கப்பட்டது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்து சுயநலவாதிகள் விலத்தி கொண்டார்கள். அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொண்டிருப்பவர்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர். எனவேதான் நாங்கள் அவர்களோடு சேர்ந்து இருக்கின்றோம். இந்த வீட்டு சின்னக்காரர் வெகு விரைவிலே இன்று கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அவர்கள் சின்னாபின்னப்பட்டு உடைந்து வட்டு நிற்கின்றார்கள். அந்த வீட்டினுடைய கூரைகள் கோப்புசங்கள் எல்லாம் சிதறுண்டு போயிருக்கின்றது. இந்த தேர்தலோடு அது முற்று முழுதாக இல்லாமல் வீடு உடைந்து மக்கள் மத்தியிலே இருந்து விலகி செல்லக்கூடிய, மக்கள் மத்தியிலே அடையாளம் தெரியாமல் போகக்கூடிய ஒரு கட்டத்திலே இருப்பதனாலே அந்த ஒரு வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய ஒரு கட்சியாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் அதனுடன் இணைந்திருக்கின்றோம். இணைந்து இருக்கிறது மட்டுமல்ல, நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து அந்த தேசிய தலைவர் வகுத்த அந்த கொள்கையின் அடிப்படையிலே நாங்கள் இவர்களை பலப்படுத்தி மக்கள் மத்தியிலே போ அமோக செல்வாக்கை பெற்று எங்களுக்கு உரிய ஒரு விடிவெள்ளியாக அந்த கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் இன்று ஒன்றிணைந்திருக்கின்றோம்.
ஸ்ரீலங்கா இராணுவத்திடமே இல்லாத அதிநவீன இயந்திர துப்பாக்கிகள் பிள்ளையான் அலுவலகத்திலிருந்து மீட்பு. பிள்ளையானுக்கும் அதற்கும் தொடர்பில்லை என கூறி சரணடையச் சென்றவருக்கு வந்த நிலை. விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள். அனுரவின் கட்சி அலுவலகத்தை தீயிட்டு கொளுத்திய விசமிகள். பிரதமர் கருணியின் விஜயத்தின் போது தமிழர் பகுதியொன்றில் நடந்த பரபரப்பு சம்பவம். வழிமறித்த போலீசாரை மோதி கொலை செய்ய முயன்ற கள்ளமணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் துரத்திச் சென்ற துப்பாக்கி தாக்குதல் செய்த போலீசார். தமிழர் பகுதியில் இறுதியில் நேர்ந்த பரிதாபம். போலீஸ் பாதுகாப்புடன் பந்தா காட்டிய ஆசிரியை ராணுவ போலீஸ் அணிவகுப்புகளை பெருமைக்கு பயன்படுத்தி ஏமாற்றியதால் வந்த விபரம். ஆரம்பமான விசாரணை. வவுனியாவில் பிரதமர் ஹரணி அமரசூரிய மக்கள் ஆதரவு தொடர்பில் வெளியான தகவல்கள். வீடு வீடாக இறங்கி வாக்கு, பரிதாப நிலையில் டக்ளஸ் தேவானந்தா. இறுதியில் இப்படியும் நிலையா? இணையதளங்களில் வைரலாகும் சம்பவம். யாழில் பெருமளவான போதைப் பொருளுடன் இளைஞர் கைது. விசாரணைகளில் வெளியான பல உண்மைகள். கண்டி தலதா மாளிகைக்குள் தொலைபேசி கொண்டு சென்ற நபரால் நேர்ந்த களங்கம். வழிபாட்டு புகைப்படம் குறித்து சிஐடி விசாரணை. விடுதலை புலிகளை தோற்கடிக்க உதவியது பிள்ளையான் தான், ஒப்புக்கொண்டார் நாமல் ராஜபக்ஷ. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் மனம் திறந்தார் அர்ஜுனா எம்பி. தலைவர் பிரபாகரன் இணைத்த கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும், விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை.